அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 1:24க்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் 22ஆம் தேதி ஆங்கில தேதி வந்து 8/10/2025 புதன்கிழமை 6:55 கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் 6ஆம் தேதி 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை 6:20 காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆயிடுறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் 3 பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. 3 ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு 5 மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்க ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது 2 விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அன்பு கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு குரு பெயர்ச்சி தான் கொடுக்க போறோம். ஈசனூர் பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 10ஆம் இடத்துல குரு வரும்போது பதவி பறி போய் அவங்க யாசகம் வாங்குற அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா பண விஷயத்துல பெரிய தடுமாற்றம் நடக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கன்னி ராசி தான். ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா இப்படி கெடுபலனை சொல்றீங்களே, உங்களை பார்க்க வந்தோம் நல்ல பலன்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா இதெல்லாம் முன்னெச்சரிக்கையான பலன்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா பதவி பறி போகிறது ஒரு குறை, பணத்தால் நஷ்டம் இரண்டாவது குறை. இந்த ரெண்டு குறையை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா மீதி எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம். அடுத்தது பதவி துறக்கிறது, பதவியை வந்து நம்மளே துறந்துடுறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. நீங்க ஒரு முதலீடு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுல பண நஷ்டம் ஏற்படும். அப்ப என்ன பண்ணணும்? பேசாம அமைதியா நம்ம பெரிய முதலீடுகளை செய்யாம இந்த வருஷம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப இந்த வருஷம் கவனமா இருக்கணும்னா நீங்க சித்திரை மாசம் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி, 8/10/2025 புதன்கிழமை வந்து கடகராசியிலிருந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வராரு. அப்ப அந்த டயத்துக்கு பின்னாடி நீங்க செய்யற செயல்கள்ல வெற்றியை தந்துடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், 5ஆம் மாசத்துல இருந்து 8, 10, 10வது மாசத்தை எழுதி நீங்க எந்த முதலீடும் செய்ய வேண்டாம், எந்த தொழில்ல பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம், யாரை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த நிறைய பேரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தொகையை கொடுத்தோம்னா மாசம் மாசம் வட்டி தர்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நம்ப வேண்டாம். ஏன்னா எல்லா இட விஷயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனை உங்கள் பிரச்சனை கொடுத்துட்டே ஆகும், கைவிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். சரி, மற்றதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த பதவி போனதுனால அல்லது நீங்களே பதவியை துறக்கிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. இது நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. பதவி போனா போயிட்டு போகுது, நம்மளே பதவி வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கலாம், 10ஆம் மாசத்துக்கு மேல வேலை தேடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெற்றியாளர்கள். அதெல்லாம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அடுத்தது பணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனையும் சொல்லியிருக்கோம், ஆனா குடும்பம் சார்ந்த விஷயத்துல நிம்மதி உண்டு. புதிய திருமணம் ஆகும், அதாவது திருமணம் ஆகி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு புதிய திருமணம். அதே மாதிரி திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க கன்னிராசி அத்தனை பேருக்கு திருமணம் ஆகும், ரொம்ப சிறப்பான திருமணம் ஆகும். இந்த வருடம் கன்னிராசிக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப புதிய வரவுகள் உங்களுக்கு உண்டு, பணத்தை தவிர நண்பர்கள் கிடைப்பாங்க, புதியவர்கள் ஆலோசனை சொல்லுவாங்க, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா. கன்னிராசி இளையவர்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப தொந்தரவுகள் இருக்கு. அதனால அவங்களோட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஆபரணங்கள் உங்களுக்கு அடமானத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதனால ஆபரண சேர்க்கையை வந்து எதிர்பார்க்க வேணாம். தங்கத்துல முதலீடு பண்றதை குறைச்சிக்கிறணும். தங்கத்துல முதலீடு பண்ணாதீங்க, ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணாதீங்க. அதே மாதிரி எங்கேயா பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கம்மி பண்ணிக்கிங்க. பயணம் போக முடியாது, நிறைய தடைகள் ஏற்படும், ரொம்ப சிரமமாக இருக்கும். அக்டோபர் நவம்பருக்கு மேல, அக்டோபருக்கு பின்னாடி நீங்க போற பயணங்கள் பெரிய வெற்றியை தரும். அதுல உங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை. வீடு வாங்கலாமா, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா வீடு, வண்டி, வாகனங்கள் இது எது சார்ந்த விஷயத்திலையும் திருப்திகரமாக இல்லை. அம்மா விஷயத்துல எப்படி இருக்கு? அம்மாவுக்கு உடல் உபாதைகள் உண்டு, சுகங்கள் குறைவாக உண்டு, உங்களுக்கே ஆரோக்கிய குறைபாடுகள் உள்ள வாய்ப்புக்கு இருக்குது. அதனால எந்த விஷயத்தையும் நீங்க முதலில் எந்த விஷயத்தையும் நீங்க செயல்படுத்த வேண்டாம், அமைதியா போய்க்கிறது நல்லது. இருந்தாலும் இந்த பிரச்சனையில இருந்து விடுபட முடியுமா? எவ்வளவு நாளைக்கு இப்படி இருக்குனாக்க ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்தான், இந்த 4 மாசம் 5 மாசத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை. அதுக்கு பின்னாடி அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டுக்கிறீங்க. அதனால ஒண்ணும் கவலைப்பட வேணாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் அதிகமாக உண்டு. அதே மாதிரி 6ஆம் பாவகம் அப்படின்றது கடனை சொல்லுவோம். அதே மாதிரி சர்வீஸை சொல்லுவோம், நம்ம பொதுநல சேவையும் சொல்லுவோம். அந்த பொதுநல சேவையில செய்யறவங்களுக்கு கெட்ட பேர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால சர்வீஸ் தொழிலில் இருக்கிற அதிகாரிகள் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. நீங்க பதவியை விட்டுட்டு போற மாதிரி உங்களை பிரச்சனை பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணும், ஒரு 3 மாசத்துல இருந்து ஒரு குறைஞ்சது 3 மாசம் நீங்க வந்து மெடிக்கல் லீவ்ல போகலாம். அவ்வளவு போட முடியாது அப்படின்னா 3 வாரம் போடலாம். அப்படியும் போட முடியாது, 3 நாள் போடலாம். இந்த மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இதுக்கு பரிகாரம், இந்த பதவியில இருந்து நீங்க நீடிச்சுக்கலாம். இந்த பதவி பறி போறதோ அல்லது நீங்க வேலையை உடனே நினைக்கிறதோ ஒரு குழப்பத்தை தீர்ந்துரும். அதனால வேலைக்கு போறவங்க குறைஞ்சபட்சம் 3 நாளாவது நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அல்லது வெளியில எங்கேயா போயிட்டு வந்துருங்க. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகுது. அடுத்தது தந்தை வழியான ஆதாயங்கள், அதே மாதிரி கணவன் மனைவி விஷயங்கள்ல ஆதாயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கு. எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னாங்க கடன் விஷயங்கள்ல, குழந்தை பாக்கிய விஷயங்கள்ல இதுல எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஆனா கன்னிராசிக்காரவங்க குழந்தைகளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க அதுல கொஞ்சம் மன வருத்தம், இந்த இது சுணக்கம் ஏற்படும். அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். கடன் தீருமா அப்படின்னா பண விஷயத்துல தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேமே, அப்ப எப்படி கடன் தீரும்? கடன் அதிகமாக வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. வாங்குற பணமும் கைக்கு நிற்காது. கடன் வாங்கி கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் தான் வரும். இது எப்படியா சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது திருமண வாய்ப்பு எப்படி இருக்குன்னா, திருமணம் நல்லா இருக்கு. திருமணம் ஆனவங்களுக்கு நல்லா இருக்கு, அதுல பிரச்சனை இல்லை. திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே சமயத்துல மனைவியால் நன்மைகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. மனைவி வகையில நன்மைகளும் நல்லா இருக்கு. மனைவி பேர்ல வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனைவி பேர்ல வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனைவிக்கு நல்ல சுகம் இருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு எதிர்பாளர் பார்ட்னர்ஷிப் மூலமா நல்லா இருக்கு. பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கிறீங்க தொழில் அப்படின்னாக்கா நீங்க எந்த இதுவும் பேச வேண்டாம். அமைதியா போறீங்க, ஆபீஸ் போறீங்க, உட்காருங்க, எந்திரிச்சு வந்துருங்க. இல்லாட்டி லேட்டா போங்க. எப்பவுமே 9 மணிக்கு போறீங்கன்னா 10 மணி 11 மணிக்கு போங்க. அதை முதல் சொல்லிருங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்க முன்னாடி நின்று பண்ணிக்கங்க, நான் கொஞ்சம் வந்து சொல்ற வேலையை செஞ்சுட்டு போறேன் அப்படின்றது நீங்க சொல்லிக்கிறது ரொம்ப சிறப்பு. புதிய பார்ட்னர்கள் மூலியமா தொழில் பண்ணலாமா அப்படின்னா வேண்டாம், அமைதியா இருக்கும். ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க தொழில நீங்க இது பண்ணிக்கங்க.
ஆயுள் சம்பந்தமாக எந்த பாதிப்பும் இல்லை, மனக்குழப்பம்தான், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டானா திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்க அதுல வந்து யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பண உதவி செஞ்சு நீங்க கடனே கொடுக்க வேண்டாம், நீங்க இதை கடனை கட்டி நிம்மதியாகுப்பா அப்படின்னு அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியாவோ மாமனாரோ மாமியாரோ யாராவது ஒருத்தர் அல்லது குழந்தைகளோ அப்பா நீங்க கஷ்டப்படாதீங்க நான் பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி உங்க கடனை கட்டுவார். அது வரைக்கும் காத்திருக்கவும். ரைட்டு. தந்தை வழி அப்படி இருக்குன்னா உங்க அப்பா வகையில எல்லா நன்மைகளையும் இந்த டைம் கிடைக்க போகுது. தந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, தந்தைக்கு பணவரவு நல்லா இருக்கு. அப்ப நீங்க தந்தையோட தொழில யாரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு, அதுல எந்த பாதிப்பும் இல்லை. அதனால தந்தை பேச்சை கேட்டு நீங்க இது பண்ணிக்கிங்க. ஒரு திருமணம் பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்காவே நீங்க 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், அம்மா அப்பாவை நிக்க சொல்லி கிழக்கு பார்த்து நிக்க சொல்லணும். அன்னைக்கு கிழக்கும் மேற்கும் சூலம் இருக்கக்கூடாது. அப்படி சூலம் இந்த ரெண்டு திசைகள்ல கிழக்கு சூலம்னாலும் கிழக்கு மேற்கு நிற்கக்கூடாது, வடக்கு சூலம்னா வடக்கு தெற்கு நிற்கக்கூடாது. அந்த சூலத்தை பார்த்துக்கணும். சூலத்தை பார்த்துக்கிட்டு சூலம் இல்லாத திசையில அம்மா அப்பாவை நிக்க சொல்லி நெடுஞ்சா கடையா நீங்க ஆசீர்வாதம் விழுந்து, அதாவது விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்கி அவர்கள் நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகும். இது எல்லாருக்குமே பொதுவான விதி. ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, திருமணம் ஆகாதவங்க நீங்க இந்த மாதிரி ஒரு முறைக்கு 2-3 முறை செஞ்சு பாருங்க, அழகா பெண் வர ஆரம்பிக்கும். அதுல நீங்க கல்யாணம் பண்ணலாம். அதே மாதிரி பெண் பார்க்க போறதுக்கு எந்த நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சந்திர ஓரையில பெறப்படும், திங்கக்கிழமை சுக்கிர ஓரையில பெறப்படணும். பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, அஸ்த நட்சத்திரத்துல பெறப்படணும். இப்படி நீங்க நாட்களை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதுல தாராபலன் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு. எப்படியாவது பொண்ணு கிடைச்சிரும். ஏன்னா ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கோம், பல வருஷம் ஆச்சு, 15 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த நிகழ்வு. ஏன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரவங்களுக்கு இந்த வருடம் திருமண வாய்ப்பு இருக்கு. அதுல வேலை பார்க்குற மாதிரி மனைவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பை விட்டுறாதீங்க. அடுத்தது தொழில் சார்ந்த விஷயத்துல அதே மாதிரி ஒரு சின்ன கர்மம் ஒண்ணு நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. யாராவது சொந்த பந்தங்கள்ல ஒரு உறவினர்கள்ல ஒரு கர்ம காரியத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு, அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். லாபஸ்தானம் எப்படி இருக்கு, மூத்த சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கு, இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா இருவர் நாளும் உங்களுக்கு பெரிய நன்மைகள் இல்லை. ஏன்னா இடமாற்றம் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உண்டு, வேலையில பிரச்சனை இளைய சகோதர சகோதரிகளுக்கு உண்டு. அதனால நீங்க உங்க மூலியமா அவங்களுக்கு ஏதாவது நன்மைகள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல செய்ய முடியாது. அவங்களுக்கும் உங்களுக்கான உறவு முறைகள் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை, கொஞ்சம் கவனம் தேவை. விரயம் எப்படி இருக்குது அப்படின்னா பணத்தை தவிர மற்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப 12ஆம் இடம் விரயம் தான், டெபாசிட்டை எடுக்கக்கூடிய பிரச்சனையும் அங்க இருக்கு. அதே சமயத்துல நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பணத்தை கையில வாங்காம என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப சிறப்படைவீங்க. ரொம்ப கவனம் தேவை. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு நிறைய பாவகங்கள் பலகீனம் அடையுது என்னங்க. அதனால நீங்க கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் திருமணம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டாலும் சரியாயிக்கிறோம். பண விஷயத்துல ரொம்ப பாதிப்பு உண்டு. வேலையை விட்டு நீங்க வெளியில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியம், அதை கவனிச்சுக்கோங்க. அடுத்ததாக சிறு தொழில் பண்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னா திருப்திகரமாக இல்லை. நீங்க அலைச்சல் திருச்சல் அதிகமா இருக்கும், அதனால தொந்தரவுகள் தான் உண்டு. அதனால நீங்க அமைதியா போய்க்கிறது உத்தமம். அடுத்தது வியாபாரம் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கு? வியாபாரிகளுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் பண வரவில் குறைகள் உண்டு. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா மாணவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு தொந்தரவும் இல்லை. மாணவர்களுக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சிறப்படையுது. இதுல அடிப்படை கல்வியில இருந்து சிறப்பு கல்வி அருதி அற்புதமான கல்விகள் இருக்கும். மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க கல்வி செல்வத்தை முழுமையாக அடைகிறீர்கள், பணச்செல்வம் இல்லை, கல்வி செல்வம். அதனால உங்களுக்கு இதுல பிரச்சனை இல்லை. ஆனா ஃபீஸ் கட்டுறதுல மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அம்மா அப்பாவால் ஃபீஸ் கட்டணும், உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது கரெக்டாக கட்டுவாங்க இத்தனை வருஷமா. இந்த வருஷம் மட்டும் உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுல ரொம்ப குறைவாக இருக்கும், அதை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். சினிமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா திருப்திகரம் இல்லை. நீங்க எதிர்பார்த்த படம் கைகூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். அரசியல் சார்ந்தவங்களுக்குமே பிரச்சனைகள் இருக்கு, பதவி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, நீங்களே பதவியை துறக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அதனால டைரக்ட் பண்றவங்க, கதை எழுதுறவங்க நீங்க அமைதியாக இருப்பது உத்தமம். அக்டோபருக்கு பின்னாடி விஸ்வரூபம் எடுப்பீர்கள், அதுல எந்த மாற்றம் இல்லை. மகளிருக்கு எப்படி இருக்கு? மகளிருக்கு வேலைக்கு போகாதவங்க வேலைக்கு போக போறீங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க வேலையை விட்டு வீட்டுல உட்கார போறீங்க. இதெல்லாம் ரொம்ப இது இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஆபரண விஷயங்கள்ல எப்படி இருக்குன்னா ஆபரணங்களை கணவனுக்காகவோ உங்க மனைவிக்காகவோ நீங்க போட்டிருக்கதை நீங்க கழட்டி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆண்களா இருந்தா பிரேஸ்லெட்டு, மோதிரம் இதெல்லாம் அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆடை ஆபரணங்கள், வாகனம் வாங்குற யோகங்கள்லாம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவுதான். அதனால பணம் விஷயத்துல எந்த செலவும் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து சுபிச்சங்களையும் அக்டோபருக்கு பின்னாடி அடைவீங்க. அது வரைதி காத்துக்கிட்டு இருக்கணும். காத்திருந்தால் உங்களுக்கு நினைத்த காரியங்கள்லாம் குரு பெயர்ச்சி அதிசாரமாக வரும்பொழுது சிறப்படைவீங்க. அது வருதி பொறுமையுடன் இருந்தீங்கன்னா யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய சூழ்நிலைகள் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா 10ல் குரு வந்தால் யார்கிட்டயாவது யாசகம் வாங்கணும் அப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம போய் கெஞ்சி கூத்தாடுறது இல்லை. ஏதோ ஒரு நம்ம பர்ஸில் வச்சிருப்போம், பணம் இருக்காது, அல்லது பர்ஸை மறந்து வீட்டில் வச்சுருந்துருப்போம். இப்போ ஜிபே பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? டிரான்ஸ்லேட் வந்து இது டிரான்சாக்ஷன் வந்து நல்லா நம்ம ஃபோன்லேயே பண்ணுறோம். டக்குன்னு நெட்டு கிடைக்காம போயிடும், வாங்கி சாப்பிட்ருவோம், அல்லது ஒரு உணவே சாப்பிட்ருவோம். அப்போ உணவே சாப்பிடும் போது என்னாச்சுன்னா அந்த ஜிபே பண்ண முடியாம நம்ம அந்த இடத்துல ஒரு அவமானப்பட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. பஸ்ஸில் ஏறிடுவோம், பாக்கெட்ல சில்லற காசு இருக்கு அப்படின்னு நினைச்சு ஏறிடுவோம். ஆனால் பஸ்ஸில் அதை இறங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். அப்ப இப்ப கல்யாணத்துக்கு நம்ம ஒரு பணம் ரெடி பண்றோம், நினைச்ச இடத்துல கல்யாணத்துக்கு வரக்கூடிய பணம் வந்து வராம இருக்கு. அப்ப யாரிடம் கேட்கக்கூடாதோ அவர்களிடம் கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதுதான் பிரச்சனை.
அதனால இந்த இடத்த நீங்க ஞாபகம் பண்ணிட்டீங்கன்னா, இப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, அந்த சூழ்நிலைகளுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வேதனையை அந்த சூழ்நிலை வரவிடாம செஞ்சிடும். இதுல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். இருந்தாலும் ஈசனோர் பத்திலே இறந்துண்டது அப்படின்னு சொல்லி ஈசனே அவ்வளவு பிரச்சனை அடைஞ்சிருக்காரு, நம்மளும் அந்த பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருமோ அப்படின்னு பயப்படுறோம் இல்லையா? அதை சரி பண்றதுக்கு ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போய் அவரை மனதார வேண்டி வேண்டி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த தோஷங்கள்ல இருந்து விடுபட்டு நல்ல ஒரு வாழ்க்கை அடைவீர்கள். வாழ்த்துக்கள்.